வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
இப்போ சமீப காலத்தில் இந்த கள்ளர் பள்ளிகள் மற்றும் விடுதிகள், சீர்மரபினர் விடுதி, இதை எல்லாத்தையும் சமூக நீதி விடுதி அப்படின்னு சொல்லி மாற்றிருக்காங்க. அதை பற்றி தங்களுடைய கருத்து சொல்லுங்கள்.
இது யார் இந்த அரசாங்கத்துக்கு ஐடியா கொடுத்து இந்த முடிவை செஞ்சு மாற்றினாங்கன்னு தெரியல. இப்போ எங்கள் மக்களை வந்து எங்கிட்ட போராட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆங்கிலேயர் காலத்தில் இந்த சமுதாயம் வந்து ரொம்ப பின்தங்கி இருந்தது, குற்றப்பரம்பரை சட்டத்துகளில் இருந்தது அப்படிங்கிறதுக்காகவே சீர்மரபினர் குற்றப்பரம்பரை சட்டத்தில் அந்த பக்கத்தில் வந்து பிரமலை கள்ளர்களும், இங்கிட்ட ராமநாதபுரம், தூத்துக்குடி, நெல்லை மாவட்டத்தில் இங்கிட்டு உள்ள மறவர்களும் இந்த சீர்மரபினருங்கிற ஒரு இதுகளில் இருந்தது. அதை கனெக்ட் பண்ணித்தான் அங்கே வந்து மதுரை மாவட்டங்கள் அந்த சைடுகளில் உள்ளதுகள்லாம் கள்ளர் பள்ளி, கள்ளர் விடுதி அப்படின்னு ஆரம்பித்து ஒரு சூழ்நிலையை உருவாக்கினாங்க. எங்கள் பக்கத்தில் மறவர் மறவர் ஹாஸ்டலு, பிற்படுத்தப்பட்ட பிற்படுத்தப்பட்டோர் பள்ளிகள், பிற்படுத்தப்பட்டோர் விடுதி அப்படின்னு நடந்துக்கிட்டு இருந்தது, இதுவரை இருந்துக்கிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு அதெல்லாம் அந்த அதாவது அந்த இதில் மாற்றி சமூக நீதிங்கிறாங்க. அந்த சமூக நீதினா எனக்கு என்ன ஒன்றுன்னு புரியலை. எதுக்காக சமூக நீதி மாற்றுறாங்கன்னு தெரியல. ஒருவாறு எல்லா சமூகத்தையும் ஒரே மாதிரி ஒரே கேட்டகரியில் சாதியே இல்லை, சமூக நீதி தான் எல்லா சாதியுங்கிற எண்ணத்தில் அவங்க மாற்றினாங்களா, இல்லை கள்ளர்னு ஒரு குறிப்பிட்ட ஆதிக்க சாதிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது, கள்ளருங்கிற அடையாளம் ஜாதி அடையாளம் இருக்கக்கூடாது, மறவருங்கிற ஜாதி அடையாளம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக சமூக நீதினு மாற்றினாங்களாங்கிறது தெரியல. எதுக்காக மாற்றினாங்க? அப்போ இந்த அரசாங்கம் வந்து இதை வந்துக்கிட்டு அந்த எங்களுடைய அடையாளத்துகளையும் எங்களுடைய உரிமைகளையும் பறிக்கிறது மாதிரி தான் ஏற்கனவே இப்போ அப்படித்தான் இப்போ சம்பவங்கள் இவங்க செய்கிறத பார்க்கும்போது அப்படித்தான் இருக்குது. சமூக நீதினா என்ன? இது வந்து பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் கீழே தான் வருது. அப்போ இனி அந்த அமைச்சரை வந்து சமூக நீதி நலத்துறை அமைச்சர்னு மாற்றிடுவாங்களா? சரி, எஸ்சி எஸ்டிங்கிறதுக்கு வந்து ஒரு அமைச்சர்கள் வந்துக்கிட்டு ஆதிரிவிட ஆதி திராவிடர் நலத்துறை ஆதிதிராவிடர் நலத்துக்குன்னு ஒரு அமை ஒரு அமைச்சர் உருவாக்கியிருக்காங்க. அதையும் சமூக நீதி அமைச்சர்னு மாற்றிடுவாங்களா? ரெண்டாயிரத்தி எல்லாத்தையும் மாற்றிடுவாங்களா? என்ன காரணத்துக்காக இது வந்து சமூக நீதினு கொண்டு வரிய, எல்லாத்தையும் கொண்டு வரிய. ஆனால் பல் அதாவது இருக்கிற நேமம் அழிக்கிறதுக்கு உங்களுக்கு யார் நிர்பந்தம்? அதனால கள்ளர் பள்ளியாக இருந்ததுனாலையோ கள்ளர் நல விடுதிகள் இருந்ததுனாலையோ உங்களுக்கு என்ன ஒரு சாதி மோதல் வந்துருச்சா? இல்லை ஒரு பாதிப்பு அரசாங்கத்துக்கு வந்துருச்சு, இதனால உங்களுக்கு என்ன பிரச்சனைகள்? சம்மந்தமே இல்லாமல் இல்லை யாரும் போராடினாங்களா கள்ளர் பள்ளி இருக்கக்கூடாதுன்னு சொல்லி வேற சமூகம் போராடிச்சா? இல்லை அந்த கள்ளர் இதுகளில் வந்து வேற யாரையும் படிக்கக்கூடாது, எந்த ஆசிரியர் நாங்கள் போய் இருக்கக்கூடாது, வேலை கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணாங்களா? என்ன நோக்கத்துக்காக இப்போ நீங்கள் அதை மாற்றினீங்கிறது ஒன்றும் புரியலை. அதை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இது தேவையில்லாதது. இந்த அரசாங்கத்துக்கு எவனோ தேவையில்லாமல் ஒரு அட்வைஸ் கொடுத்து இதை பண்ணியிருக்காங்க. திருநெல்வேலியில் திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, தூத்துக்குடியாக இருந்தாலும் சரி, மதுரையாக இருந்தாலும் சரி, உசிலம்பட்டியாக இருந்தாலும், தேனியாக இருந்தாலும் சரி, சிவகங்கையாக இருந்தாலும் சரி, தென் மாவட்டங்கள் அத்தனை பேர்லையும் எங்களுக்குன்னு உணர்வுகள் இருக்குது. அதில் நாங்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம். இன்றைக்கி அகனை மட்டும் போராடிக்கிட்டு இருக்காங்க. எங்களை எல்லாத்தையும் போராட நினச்சிட உருவாக்கிறாதீங்க. கட்டாயம் இது உங்களுக்கு கௌரவ பிரச்சனை நினைக்காம ஏற்கனவே எப்படி தொடர்ந்துச்சோ அதே மாதிரி நீங்கள் தொடரணும்னு கேட்டுக்கொள்வோம். இல்லைனால் அதனுடைய இழப்புகள் நீங்கள் சந்திக்க தயாராக இருங்க. நன்றி, வணக்கம்.